திருவாசகம். 47. திருவெண்பா. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினையிரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன். வெய்ய வினையிரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன். செய்ய திரு ஆர் பெருந்துறையான் தேனுந்து செந்தீ. செய்ய திரு ஆர் பெருந்துறையான் தேனுந்து செந்தீ. மறவாது இருந்தேன் மனத்து, மறவாதிருந்தேன் மனத்து. ஆர்கோ அரற்றுக்கோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன். ஆர்கோ அரற்றுக்கோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன். தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான். தீர்ப்பு அரிய ஆனந்த மால் ஏற்றும் அத்தன் பெருந்துறையான். தான் என்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து, தான் என்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து. செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதேன் உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன். செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதேன் உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன். வையத்து இருந்து உறையுள் வேல்மடுத்தென், வையத்து இருந்து உறையுள் வேல்மடுத்தென் சிந்தனைக்கே கோத்தான், சிந்தனைக்கே கோத்தான். பெருந்துறையில் மேய பிரான், பெருந்துறையில் மேய பிரான். முன்னை வினையிரண்டும் வேரறுத்து முன்னின்றான் என்னை பிறப்பறுக்கும் பேராளன். முன்னை வினையிரண்டும் வேரறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன்.
தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணை. தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும். அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும். இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது. இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது. இருந்து உறையும் என் நெஞ்சத்தின்று. இருந்து உறையும் என் நெஞ்சத்தின்று. பித்தென்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை. பித்தென்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை. அத்தன் பெருந்துறையான் ஆண்டு கொண்டு பேரருளால் நோக்கும். அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும். மருந்து இறவா பேரின்பம் வந்து. மருந்து இறவா பேரின்பம் வந்து. வாரா வழியருளி வந்தெனக்கு மாறின்றி ஆரா அமுதமாய் அமைந்தன்றே. வாரா வழியருளி வந்தெனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே. சீரா திருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய. சீரார் பெருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய. ஒருத்தன் பெருக்கும் ஓலி. ஒருத்தன் பெருக்கும் ஓலி. சீரா திருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய. ஒருத்தன் பெருக்கும் ஓலி.
யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான். யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான். யாவர்க்கும் கீழாம் அடியேனை. யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான். யாவர்க்கும் கீழாம் அடியேனை. யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்து என் பெருமான். யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான். மற்று அறியேன் செய்யும் வகை. மற்று அறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் அற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான். மூவரும் முப்பத்து மூவரும் அற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான். மாயேறி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள். மாயேறி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள். வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம். தரும் காண் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன். தரும் காண் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன். மருந்துருவாய் என் மனத்தே வந்து. மருந்துருவாய் என் மனத்தே வந்து. இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய். இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வு அறுத்து சோதியாய். அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே. அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே. ஊராக கொண்டான் உவந்து.
ஊராகக் கொண்டான் உவந்து. திருச்சிற்றம்பலம்.